12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.1இல் ஆறாவது கணக்கு பார்க்குறோம். A equal to 8 -4 -5 3 எனில் A into adj A equal to adj A into A equal to determinant A into I2 என்பதை சரிபார்க்க. ஒரு 2 இன்ட்டு 2 வரிசையுடைய அணி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஏ அப்படிங்கிற அணியோட மதிப்புகள் என்னென்ன? 8 -4 -5 3 ஆகியவை ஏயில் இருக்கக்கூடிய உறுப்புகளாகும். இதில் இருந்து நம்ம முதல்ல என்ன கணக்கிடலாம்னா டிட்டர்மினன்ட் ஏ அணிக்கோவை மதிப்பு கணக்கிடலாம். 8 -4 -5 3. அப்போ அணிக்கோவை அப்படிங்கிறப்போ ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் தான் கொடுப்போம். அணிக்கோவை மதிப்பு இதுக்கு கணக்கிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த கிராஸில் பெருக்குவோம், அந்த நம்பர் அப்படியே எழுதிடலாம். அடுத்து -5 -3ன்னு இந்த மூலை விட்டத்தை பெருக்கிறப்ப அதனுடைய மதிப்புக்கு குறிகள் மாறும். 8 பெருக்கல் 3 24, -5 -4ங்கிறப்ப ப்ளஸ் 20ன்னு வருது. அப்போ என்ன 20 கொடுக்கலாம்? -20ன்னு கொடுப்போம். 24 -20 அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன? 4. அடுத்து அஜ்ஜிஏ கணக்கிடுவோம். அஜ்ஜிஏ அப்படிங்கிறப்ப பிராந்திய மூலை விட்டத்தில் நம்ம முதல்ல மாத்துறப்ப இந்த கிராஸில் எண்களை மட்டும் மாற்றுவோம். அப்போ இந்த 3 8 அப்படிங்கிறது வந்துடும். அடுத்த கிராஸில் மாத்துறப்ப குறிகளை மட்டும் மாற்றுவோம், எண்கள் அப்படியே இருக்கும். குறிகளை மாத்துறப்ப -4க்கு பதிலாக இங்கே ப்ளஸ் 4ன்னு கொடுக்கலாம். -5க்கு பதிலாக என்ன கொடுப்போம்? ப்ளஸ் 5ன்னு கொடுப்போம். இது அஜ்ஜிஏவோட மதிப்பு. அடுத்து கணக்கிட வேண்டியது ஏ இன்ட்டு அஜ்ஜிஏவும் அஜ்ஜிஏ இன்ட்டு ஏவும். அப்போ ஏவையும் அஜ்ஜிஏ அதாவது சேர்ப்பு அணி, இது ரெண்டையும் பெருக்குவோம். ஏ அணியோட உறுப்புகளை எழுதிடுவோம். 8 -4 -5 3. அதே போல் அஜ்ஜிஏவில் இருக்கக்கூடிய உறுப்புகள் 3 4 5 8. இந்த ரெண்டு அணிகளையும் பெருக்குவோம். எப்படி பெருக்குவோம்? முதல் அணியின் முதல் நிரலை எடுத்துட்டு முதல் நிறையை எடுத்துட்டு இரண்டாவது அணியின் இரண்டு நிரல்களையும் பெருக்கலாம். அப்படி பெருக்கி எழுதுறப்ப மதிப்பு 8, முதல் உறுப்போட முதல் உறுப்பையும் இரண்டாவது உறுப்போட இரண்டாவது உறுப்பையும் பெருக்குவோம். 8 பெருக்கல் 3 24, -4 ப்ளஸ் 20 பெருக்கிறப்ப -20. இப்போ முதல் உறுப்பு முடிஞ்சது. அடுத்து இரண்டாவது உறுப்பை எடுத்துக்குவோம். இரண்டாவது நிரலோட பெருக்கலாம். 8 பெருக்கல் 4 32, -4 ப்ளஸ் 8 -32.
இனி இரண்டாவது நிறைக்கு வரோம். முதல் அணியின் இரண்டாவது நிறையோட இரண்டாவது அணியின் நிரல்களை பெருக்கிறப்ப -5 + 3 அப்படிங்கிறப்ப மதிப்பு என்ன? -15. 3 பெருக்கல் 5 15. என்ன 15 கொடுப்போம்? +15. அதே இரண்டாவது நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கலாம். -5 பெருக்கல் 4 -20, 3 பெருக்கல் 8 24, +24. இதை சுருக்கி எழுதுவோம். 24 - 20 4, 32 - 32 0, -15 + 15 0, -20 + 24 0. இந்த அணியில் எந்த உறுப்பு பொதுவாக இருக்குது? 4ங்கிற உறுப்பு பொதுவாக இருக்குது. அப்போ 4 வெளியில் எடுத்துடலாம். இப்போ 1 0 0 1ன்னு வந்துடும். 1 0 0 1ங்கிறது நமக்கு என்ன அணி? ஒரு அலகு அணி. அப்போ அதுக்கு பதிலாக நம்ம என்னன்னு கொடுத்துடலாம். 4 அப்படிங்கிறது எதனுடைய மதிப்பு? டிட்டர்மினன்ட் ஏவோட மதிப்பாக கணக்கிட்டுருக்குறோம். அதை பிரதியிட்டுருவோம். இரண்டு வரிசையுடைய ஒரு அலகு அணி அப்படிங்கிறதுனால I2ன்னு கொடுத்துருவோம். இதை 1ன்னு குறிப்பிடலாம். இதே போல் மற்றொரு மதிப்பு கணக்கிடுவோம். என்ன மதிப்பு? அஜ்ஜி ஏ. இதனோட எதை பெருக்கிறோம்? ஏ அணியை பெருக்கிறோம். அஜ்ஜி ஏ உள்ள உறுப்புகளை எழுதிடுறோம். 3 4 5 8. அடுத்து ஏ அணியின் உறுப்புகளை எடுத்து எழுதுகிறோம். ஏ அணியின் உறுப்புகள் என்ன? 8 -4 -5 3. அணி பெருக்கல் போடுவோம். முதல் அணியின் முதல் நிறையோட இரண்டாவது அணியின் நிரல்களை ஒன்றொன்னையும் பெருக்கி எழுதுகிறோம். இப்போ மதிப்பெண்ண 3 பெருக்கல் 8 24, 4 பெருக்கல் -5 -20, 3 - 4 -12, 4 பெருக்கல் 3 +12, 5 பெருக்கல் 8 40, 8 - 5 -40. அதே இரண்டாவது நிறையோட இரண்டாவது நிரலை பெருக்கி எழுதுகிறோம். மதிப்புகள் என்ன? 5 பெருக்கல் -4 -20, 8 பெருக்கல் 3 24. இதை சுருக்கி மதிப்புகளை எழுதலாம். 24 - 20 4, -12 + 12 0, 40 - 40 0, -20 + 24 4.
ரெண்டுலையும் பொதுவாக 4 வெளியில் எடுக்கலாம். 1 0 0 1. 4 அப்படிங்கிறதுக்கு பதிலாக என்ன கொடுக்கலாம்? டிட்டர்மினன்ட் ஏன்னு கொடுத்துடலாம். 1 0 0 1ங்கிறது இரண்டு வரிசையுடைய அணிக்கோவை I2ன்னு கொடுப்போம். இதை 2ன்னு குறிப்பிடலாம். இந்த ஒன்றை ரெண்டையும் கம்பேர் பண்ணுறப்ப தேவையான மதிப்புகள் நமக்கு கிடைச்சது. அதாவது 1 மற்றும் இரண்டிலிருந்து A into adj A equal to adj A into A எதற்கு சமம்? டிட்டர்மினன்ட் ஏ இன்ட்டு I2 அப்படிங்கிறதுக்கு சமமாக இருக்குது என்பது சரிபார்க்கப்பட்டது. Thank you.